வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள், சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவிப்பு. தமிழ் மக்கள் வாழும் பிரதேசங்களில் தமிழ் மொழி அறிவுடைய அரச உத்தியோகஸ்தர்களை நியமிப்பதற்கு விரைவில் நடவடிக்கை. தமிழர்களை அவர்களின் சொந்த வாழ்விடங்களில் வாழ விடுங்கள், ரவிகரன் கோரிக்கை. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ் மக்களுக்கு அவர்களது தாய்மொழியில் சேவையை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை கவலைக்குரியதாகும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தமிழ் மக்களுக்கு பெரும்பாலான அரச நிறுவனங்களில் அவர்களது தாய்மொழியில் சேவையை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை காணப்படுவது கவலைக்குரிய விடயமாகும். கடந்த காலங்களில் மொழிகள் குறித்த அமைச்சுக்கள் காணப்பட்டன. பல்வேறு பயிற்சிகளும் இடம்பெற்றுள்ளன. ஆனால் அவ்வாறு இருந்தும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படவில்லை. எவ்வாறு இருப்பினும் இது குறித்த புரிதல் எமக்கு இருக்கின்றது. எனவே தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் வாழும் பிரதேசங்களில் முடிந்தவரை தமிழ் உத்தியோகஸ்தர்களை நியமிப்பதற்கு அல்லது சிங்கள உத்தியோகஸ்தர்களுக்கு தமிழ் பயிற்றுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். எமது முதலாவது ஐந்து ஆண்டு ஆட்சி காலத்துக்குள் இதற்கான நடவடிக்கையை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளோம். அரசாங்கம் என்ற ரீதியிலும் தனிப்பட்ட ரீதியிலும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை அறிந்தவர்கள் என்ற ரீதியில் விரைவில் உரிய தீர்வினை வழங்குவோம் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புதிய ஆட்சியின் பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கில் ஒரு சில இராணுவ முகாம்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறப்பட்ட போதிலும் இன்றளவில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள், மக்களின் வாழ்வாதார நிலங்கள் படையினரின் வசமேயுள்ளன. தமிழர்களை அவர்களின் சொந்த வாழிடங்களில் வாழவிடுங்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
வடக்கு கிழக்கில் ஒரு சில இராணுவ முகாம்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறப்பட்ட போதிலும் இன்றளவில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள், மக்களின் வாழ்வாதார நிலங்கள் படையினரிடம் வசமே உள்ளது. பூர்வீக நிலங்களை இழந்து அகதிகளாக இடைத்தங்கல் முகாம்களிலும் உறவினர்களின் அரவணைப்பிலுமே இவர்களின் வாழ்க்கை கழிகின்றது. போர் மௌனித்து பதினைந்து ஆண்டுகளாகியும் கூட இன்னும் அகதிகளாக நாட்டின் குடிமக்கள் தமிழ் மக்கள் வாழும் அவல நிலையை எண்ணி பாருங்கள். தமிழர்களை அவர்களின் வாழிடங்களிலேயே வாழ விடுங்கள். இவற்றில் ஒன்றாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் கேப்பாப்பிலவு புலக்குடியிருப்பு மக்களின் அவல நிலை இன்னும் தீர்ந்த பாடில்லை. அதிலிருந்து மீண்டவர்கள் சிலர். இன்னும் ஐம்பத்தி நான்கு குடும்பங்கள் தங்களை தங்களுடைய பூர்வீக இடத்தில் குடியமர்த்த மாட்டார்களா என்ற ஏக்கத்தோடு இடைத்தங்கல் முகாம்களிலிருந்து பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கின்றார். தங்களுடைய சொந்த இடத்தில் இருந்தபோது எந்த குறையும் தங்களுக்கு இல்லை. வளமான பூமி, ஒரு பக்கம் ஆறு, அதனால் மீன் இறாலுக்கு பஞ்சமில்லை. தங்களுடைய காணியில் குடியிருப்பு நிலம் தவிர்ந்த மிகுதி நிலத்தில் காலங்களுக்கு ஏற்ப பயன் தரக்கூடிய தோட்டச் செய்கை, வயல்கள், இது தவிர தென்னை தென்னைகள் தாராளமாக ஒவ்வொரு காணியிலும் உண்டு. இன்றைய தேங்காயின் விலை மிக மிக அதிகம். எண்ணி பாருங்கள் மக்கள் எவ்வளவு வேதனைப்படுவார்கள் என்று. இப்படி சகல விதத்திலும் தங்களின் பூர்வீக காணிகளில் பயன் பெற்று வாழ்வாதாரத்தை ஈடு செய்து வாழ்ந்து வந்த குடும்பங்கள் தற்போது மிகவும் நொந்து போய் உள்ளார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ஐம்பத்தி நான்கு குடும்பங்களின் ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் நிலம் விடுபடாமல் இராணுவம் அபகரித்து வைத்துள்ளது. இதில் சில காணிகள் பலத்த நில மீட்பு போராட்டங்களின் பின்புதான் விடுபட்டது, இராணுவத்தால் விடுபட்டது. அதே போல இந்த மக்களின் பிரதிநிதியாக கேட்கின்றேன், ஐம்பத்தி நாலு குடும்பங்களின் காணிகளையும் விட்டுவிடுங்கள். பொறுப்பாக இருக்கும் அமைச்சுக்கள் இந்த மக்களின் காணிகளை விடுவதற்கு ஆவண செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
அரசாங்கத்தின் இயலாமையை மறைப்பதற்கு அரசு அதிகாரிகள் மீது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில்,
உங்களுக்கு ஜனாதிபதி மாளிகை வேணுமா வேண்டாமா? மக்கள் வேண்டாம் என்றார். அப்ப சொல்கிறார், எனக்கும் வேண்டாம், அதை நான் பல்கலைக்கழகத்திற்கு கொடுக்கிறேன் அல்லது சுற்றுலாவுக்கு பயன்படுத்துகிறேன் என்று சொல்கிறார். அது எங்களுடைய மக்களுடைய பிரதான பிரச்சனைகளாக இல்லையே. அந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அந்த காணி அதுவும் மக்களுடைய காணிகள் சுவீகரிக்கப்பட்ட காணிகளில் இருந்துதான் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் வேறுபடியும் அவையும் விடுவிக்கப்பட அது தொடர்பிலும் ஒரு சரியான தீர்வு எடுக்கப்பட வேண்டும். ஆனால் மக்களுடைய உணர்வுகளை அந்த ஜனாதிபதி அறிய விரும்புவாராக இருந்தால், காலையிலே தையிட்டி பிரச்சனை பேசப்பட்ட நிலையிலே தையிட்டி விகாரை இடிக்கப்பட வேண்டுமா இல்லையா, அல்லது தையிட்டி விகாரை உங்களுக்கு வேண்டுமா இல்லையா என்று ஜனாதிபதி கேட்டிருந்தால் மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருப்பார்கள். மாகாண சபை தேர்தல் வேண்டுமா இல்லையா என்று மக்களை கேட்டிருந்தால் அவர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருப்பார்கள். காணாமற் போனவருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டுமா வேண்டாமா என்று கேட்டிருப்பாராக இருந்தால் மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருப்பார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்கின்றவர்கள் விடுவிக்கப்பட வேண்டுமா விடுவிக்கப்பட தேவையில்லையா என்று கேள்வி கேட்டிருந்தால் மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருப்பார்கள்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் ஆளணியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வடமாகாண ஆளுநரிடம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி கோரிக்கை முன்வைத்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் விஜயம் மேற்கொண்ட வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் வைத்தியசாலையின் நிலைமைகள் தொடர்பில் பணிப்பாளரிடம் கேட்டறிந்து கொண்டார். அதன்போது பணிப்பாளர் வைத்தியசாலையின் தற்போதைய ஊழியர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும், புதிய கட்டட தொகுதி ஒன்றை அமைக்கப்பட வேண்டும், வைத்தியர்கள், தாதியர்கள், சுகாதார உதவியாளர்கள் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த பணியாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டிய தேவையுள்ளதென எடுத்துக் கூறினார். சேவைகளை மேம்படுத்துவதற்கும் நோயாளர்களுக்கு விரைவான மற்றும் சிறப்பான சிகிச்சை வழங்குவதற்கும் தேவையான மனிதவள ஆதாரங்களை முழுமையாக வழங்குவது அவசியமாகும். எனவே உரிய அதிகாரிகள் மூலம் ஊழியர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கின்றோம் என பணிப்பாளர் சத்தியமூர்த்தி வடமாகாண ஆளுநரிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள். அவர்களுக்கு ஆயுதங்களை கைவிட்டவர்களுக்கும் முஸ்லிம் தீவிரவாதிகளின் நடவடிக்கைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள முடியாதா என கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து பிள்ளையானின் முன்னாள் செயலாளர் ஆசாத் மௌலானா வெளியிட்டுள்ள தகவல்கள் குறித்து ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர் அச்சுறுத்தல் என தெரிவித்து வெளிநாட்டில் நிரந்தர வதிவிடத்தை பெறும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள ஆசாத் மௌலானா என் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆறு வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றது. ஏன் அவர் அந்த வேளை அது குறித்த விவரங்களை அம்பலப்படுத்தாமல் நான்கு வருடங்கள் காத்திருந்த பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கும் சேனல் நான்கிற்கும் சென்றார். ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள். அவர்களுக்கு ஆயுதங்களை கைவிட்டவர்களுக்கும் I S மற்றும் முஸ்லிம் தீவிரவாதிகளின் நடவடிக்கைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள முடியாதா? நான் ஆயுத போராட்டத்தை விரும்பாததால் அரசியல் நீரோட்டத்தில் இணைந்து முதலமைச்சரானேன். இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை சிறையில் இருந்த ஒருவரால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற பேரழிவு தாக்குதலை எவ்வாறு திட்டமிட முடியும்? ஆசாத் மௌலானாவை நாட்டிற்கு மீண்டும் அழைப்பதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளமை சிறந்த விடயம். நான் சிஐடியினருக்கு ஒத்துழைப்பு வழங்கி போலியான கட்டுக்கதைகளை உருவாக்கியமைக்காக ஆசாத் மௌலானாவை கைது செய்ய உதவுவேன் என கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டம் அனைவருக்கும் சமமானது. பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, எவரும் சட்டத்துக்கு அப்பாற்பட்டு செயற்பட முடியாது. தயவு செய்து அந்த சட்டத்துக்கு அமைய நடந்து கொள்ளுமாறு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா சிறப்புரிமை மீறல் பிரச்சினையை பாராளுமன்றில் முன்வைப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டது. அதன்போது கடந்த இருபத்தி ஓராம் திகதி இரவு யாழ்ப்பாணத்தில் இருந்து தான் கொழும்பு நோக்கி வரும்போது அனுராதபுரம் பகுதியில் தனது வாகனத்தை போக்குவரத்து போலீசார் நிறுத்திய போது ஏற்பட்ட சம்பவம் தொடர்பில் சிறப்புரிமை பிரச்சினையை முன்வைத்து அர்ஜுனா உரையாற்றினார். இதன்போது அர்ஜுனாவின் உரை தொடர்பில் சபாநாயகர் அர்ஜுனாவினால் முன்வைக்கப்பட்ட சிறப்புரிமை கடிதத்தில் இல்லாத விடயங்கள் அனைத்தும் ஹன்சாட்டில் இருந்து நீக்கப்படும் என அறிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய சபாநாயகர் அர்ஜுனாவை நோக்கி, நீங்கள் போக்குவரத்து விதியை மீறியுள்ளமை தொடர்பிலும் உங்களுக்கு எதிராக போக்குவரத்து சட்டத்தின்படி நடவடிக்கை எடுப்பது தொடர்பிலும் போலீசாரால் எனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சட்டம் அனைவருக்கும் சமமானது. பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, எவருக்கும் சட்டத்தை மீறி செல்ல முடியாது. இதனால் தயவு செய்து அந்த சட்டத்துக்கு அமைய நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதேவேளை நீங்கள் பாராளுமன்ற நடவடிக்கைகளில் பங்கெடுப்பதற்கான வசதிகளை வழங்குமாறும் நாங்கள் போலீசாருக்கு அறிவித்துள்ளோம். இதற்கு அப்பால் நீங்கள் சட்டவிரோத செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
கனடாவின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்கா விதிக்கும் வரிகள் மற்றும் பொருளாதார பாதிப்புகளை எதிர்கொள்ள வணிக மற்றும் தொழிற்சங்க தலைவர்களுடன் டொரண்டோவில் ஒரு நாள் உச்சி மாநாட்டினை நடத்த இருப்பதாக அறிவித்துள்ளார். எல்லை மற்றும் குற்ற அமுலாக்கத்தில் சலுகைகளுக்கு ஈடாக கனேடிய ஏற்றுமதிகள் மீது வரி விதிப்பதை முப்பது நாட்களுக்கு தாமதப்படுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் திங்கள் அன்று தெரிவித்திருந்தார். இதேவேளை கனடாவின் எழுபத்தி ஐந்து வீதத்திற்கும் ஏற்றுமதிகள் அமெரிக்காவை சார்ந்துள்ளது என்பதால் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் வகையில் குறித்த மாநாட்டினை அவர் நடாத்த தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த உச்சி மாநாடு அமெரிக்கா சார்ந்த பொருளாதாரத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கையை குறைத்து கனடாவுக்கென தனி வளர்ச்சி பாதையை உருவாக்கும் முயற்சியாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக காலி சர்வதேச கிரிக்கெட் அரங்கில் நடைபெறவுள்ள இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடினாலும் சரி, முதலில் களத்தடுப்பில் ஈடுபட்டாலும் சரி, ஆரம்பம் திறமையாக அமைவது அவசியம் என இலங்கை அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வா தெரிவித்துள்ளார். முதலாவது போட்டியில் ஆஸ்திரேலியாவிடம் ஓர் இன்னிங்ஸ் மற்றும் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களால் மிக மோசமாக தோல்வியடைந்த இலங்கை அணிக்கு காலி சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்க ஆடுகளம் பரிச்சயமானது எனவும் சுழல் பந்து வீச்சாளர்களே அதிக விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முதலாவது போட்டியில் நமது சுழல் பந்து வீச்சாளர்கள் அதனை சாதகமாக்கிக் கொள்ளவில்லை. முதலாவது போட்டியில் துடுப்பாட்ட வீரர்கள் இரண்டாவது இன்னிங்ஸில் சிறப்பாக ஆரம்பித்த போதிலும் திட்டத்திற்கமைய செயல்பட தவறிவிட்டனர். துடுப்பாட்டத்தில் ஒருவர் அல்லது இருவர் நூறு அல்லது நூற்றி ஐம்பது ஓட்டங்களுக்கு மேல் பெற வேண்டும். அப்போதுதான் மற்றையவர்களால் இலகுவாக பங்களிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த போட்டியில் சகல துறைகளிலும் நாங்கள் திறமையை வெளிப்படுத்துவோம் என இலங்கை அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள், சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவிப்பு. தமிழ் மக்கள் வாழும் பிரதேசங்களில் தமிழ் மொழி அறிவுடைய அரச உத்தியோகஸ்தர்களை நியமிப்பதற்கு விரைவில் நடவடிக்கை. தமிழர்களை அவர்களின் சொந்த வாழ்விடங்களில் வாழ விடுங்கள், ரவிகரன் கோரிக்கை. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.